Back our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா முந்திரி, முந்திரியோட காய், கொல்லாம்பழம், கொல்லாம்பழம் பூ. ஆ நீ சாப்பிடு, எனக்கு வேண்டாம்.
என்ன வேண்டாம்? இல்ல கிழக்கு கிடக்காம கொய்யாப்பழம்,
கொல்லாம்பழம் இல்லை, கொய்யாப்பழம் இல்லை, கொல்லாம்பழம் எனக்கு வேண்டாம்.
கொல்லாப்பழம்.
கொல்லாம்பழமா? இங்கே இருங்க, பழுத்தது. இது நல்லா இருக்கணும், சூப்பராக இருக்கும். இன்னைக்கு ஒரு புடி. இதில் இந்த மரத்தில் காய் தான் இருக்குது, அந்த மரத்துலையா?
அங்க கிடக்காமல பழத்தடி, அங்க கிடக்கும் கிழக்க கிடக்கும்
சரி சரி, நம்ம அந்த மரத்துக்கு போவோம். இதில் ஃபுல்லும் காயாக இருக்கு பார்த்தீங்களா? பெருசு. இன்னும் எங்கே போட்டிருக்குன்னு தெரியவே இல்லை. எங்கே கிடக்கு? மேலே எப்படி மேலே ஏறுவேன், மேலே காமிக்கேன். ஆனால் சின்ன சின்னதாக இருக்குது. ஆனால் சின்னதாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுல்லுமே சின்ன சின்னதாக இந்த நட்ஸு அப்படி அதுதான் இருக்குது. வால்நட்டு, வால்நட்டு கிடையாது, cashew நட். என்ன பாருங்க குட்டி எப்படி இருக்கு.
கிடக்கால பழம்
பழம் இல்லை, பழம் மேலே பாரு, ஆசைக்கு மேலே பறிச்சு மேலே பாரு.
சாப்பிட்டு பரவாயில்ல. இது என்ன ஓட்ட விடாது.
யார போகிறேன் நான், யார போகிறேன்?
மேல பழமே இல்லல.
கிடக்குல யாரா சொன்னா பாருங்க என்ன கிடக்கா, என்ன அடக்கு அண்ணா இருக்கு பத்திலா. வேற
இதோ பாரு மொட்டை. ஏய் அபி.
ஆ ப- பறிக்க பார்த்து வச்சுக்க, நாம எடுப்போம். பறி இப்போ நாம வீடு எடுக்கணும்னு சொல்லுண்ணா. பத்திலா இருக்கு பத்திலா. இனி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய் சொல்ல.
பாய்.